Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. வெள்ளிக்கிழமை பஞ்சமி திதி நான் எப்படி வழிபாடு செஞ்சேன் அப்படின்றத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. இந்த பஞ்சமி திதி தேய்பிறை பஞ்சமி திதி வந்து வெள்ளிக்கிழமையும் இருக்குது, சனிக்கிழமையும் இருக்குங்க. வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு மேலே பஞ்சமி திதி வழிபாடு செய்யலாம். இன்றைக்கி சந்தர்ப்ப சூழ்நிலையினால் வெள்ளிக்கிழமை செய்ய முடியாதவங்க சனிக்கிழமை செய்யலாங்க. சனிக்கிழமை வந்து பிரம்ம முகூர்த்த வேலையிலும் செய்யலாம். அப்படி இல்லைன்னா ஒரு ஏழு மணிக்குள்ளே பஞ்சமி திதி வழிபாடு நம்ம செய்யலாங்க. நான் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி தான் செஞ்சேன். வெள்ளிக்கிழமை ஏன் செஞ்சேன் அப்படின்னா மகாலட்சுமி தாயாருக்கும் செய்யலாம், வராகி அன்னைக்கும் செய்யலாம். இந்த தாய் வேறு அந்த தாய் வேறு கிடையாதுங்க. ரெண்டுமே ஒரே பெண் தெய்வங்களுக்கு எல்லாமே ஒரே சக்தி தான். நம்ம வந்து வராகி அன்னையை சாந்த சுரூபிணியாக வழிபடுறோம். அவங்க வந்து உக்கிரமான தெய்வம் தான். ஆனால் நம்ம வழிபடுற முறையில் இருக்குங்க. நம்ம வந்து அவங்கள சாந்தமாக நினச்சி என்னவா நினச்சி வழிபடுறோமோ அதுவாகவே அந்த தாய் மாறிடுவாங்க. இப்போ வந்து பூஜை அறைக்கெல்லாம் அழகாக பூவெல்லாம் போட்டு எல்லா தீபமும் ஏற்றி வச்சுட்டோங்க. வராகி அன்னைக்கு அபிஷேகம், மகாலட்சுமி தாயாருக்கும் அபிஷேகம் பண்ணி மல்லிகை பூவினால் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணிக்கிறேங்க. தேய்பிறை பஞ்சமி தீதி நம்ம வந்து கஷ்டங்கள் தேய்ந்து போகணும் அப்படின்றதுக்காக இந்த தீபத்தை ஏற்றணுங்க. ஒரு பவுலில் பச்சரிசி எடுத்துகிட்டு அதில் வந்து ஐந்து ரூபாய் நாணயம், ஐந்து அப்படின்றது வராகி அன்னைக்கு உரிய எண் அப்படின்றதுனால ஐந்து ரூபாய் நாணயம், ஐந்து முக தீபம், நல்லெண்ணெய், நெய், நமக்கு என்ன வசதி இருக்குதோ அந்த வசதிக்கேற்ப நம்ம ஊற்றிக்கலாங்க. சிவப்பு கலர் திரி வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால சிவப்பு கலர் திரி போட்டு தீபம் ஏற்றிக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப எளிமையாக, இதை விட எளிமையாக வந்து வராகி அன்னை வழிபடவே முடியாதுங்க. ரொம்ப கிராண்டாகவும் வழிபடலாம், ரொம்ப எளிமையாகவும் வழிபடலாம். வெத்தலை பாக்கு வாழைப்பழம் வைக்கிறேங்க, அதுக்கு ஒரு பூ வைக்கிறேன். ஒரு நெய்வேத்தியமாக அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பானகம் இதுதாங்க நெய்வேத்தியமாக வச்சுருக்கிறேன் நான். சப்த கன்னியர்களில் ஐந்தாவது அன்னையாக திகழும் வராகி அன்னைக்கு வந்து இந்த பஞ்சமி திதி ரொம்ப உகந்த நாள். இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த நாளில் அன்னையை நம்ம மனசார வணங்கும் போது நம்முடைய துன்பங்கள், கஷ்டம், கடன் இது எல்லா இன்னல்களையும் உடனே தீர அருள் புரிவாள் இந்த அன்னை. எவையெல்லாம் நாம் தேய்ந்து போக வேண்டும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதையெல்லாம் தேய வேண்டி தேய்பிறை பஞ்சமி தீபம் ஏற்றும் போது அவையெல்லாம் தேய்ந்து நம்முடைய வாழ்க்கை வளர்பிறை போல வசந்தமாக மாறுங்க. அன்னை அப்படின்னாலே அன்பும் அருளும் உடையவள். அதிலும் வராகி அன்னை துன்பம் அப்படின்னு வந்தவர் துயர் தீர்க்க உடனே அருள் புரியும் அற்புதமான தாயாக இருப்பவர். இந்த அன்னையை மனசார நினைத்து ஒரு கணம் உண்மையான அன்போடு வேண்டினாலே போதுங்க, அந்த வேண்டுதலுக்கு உடனே செவி சாய்ப்பார் இந்த வராகி அன்னை. அப்படியான இந்த அன்னையை இந்த நாளில் நாம் இப்படி தீபம் ஏற்றி நம்ம வழிபடும் போது நம்மளுடைய துன்பங்களெல்லாம் தீருங்க. ஐந்து முக தீபம், ஏன்னா சப்தகன்னியர்களில் ஐந்தாவது அன்னை வராகி அன்னை அப்படின்றதுனால ஐந்து முக தீபம் ஏற்றலாம். இல்லை ஐந்து அகல் விளக்கம் தனித்தனியாகவும் ஏற்றலாங்க, அது நம்மளுடைய விருப்பம். நான் வந்து மண் அகல் விளக்கில் ஐந்து முக தீபம் ஏற்றி வச்சுருக்கிறேங்க. பொதுவாகவே வராகி அன்னை வழிபாடு அப்படின்றது ராத்திரியில் செய்யும்போது நல்லா பலன் கொடுக்கும். அதே மாதிரி பிரம்ம முகூர்த்த வேலையில் செய்யும்போதும் நல்லா பலன் கொடுக்குங்க. ஒரு சிலர் பத்து மணிக்கு மேலே வழிபாடு செய்யலாமா அப்படின்னு கேட்குறீங்க. நாம் வீட்டில் வச்சு வழிபடுற வராகி அன்னையை வந்து பத்து மணிக்கு உள்ளே வழிபாடு செஞ்சிடணுங்க. இப்போ வந்து பெருசாக அதுக்கு வந்து பூஜை செஞ்சு அதுக்கு வந்து அசைவெல்லாம் படைப்பாங்க பாருங்கள். அவங்க தான் வந்து பத்து மணிக்கு மேலே வராகி அன்னை உபாசகராக இருக்கிறவங்க அவங்க பத்து மணிக்கு மேலே வழிபடுவாங்க. அந்த அன்னை வந்து உக்ர அன்னைங்க. நாம் வீட்டில் வச்சு வழிபடுறது வந்து சாந்த ஸ்வரூபிணி மகாலட்சுமி தாயார் மாதிரி இருக்கிற சாந்த ஸ்வரூபிணியை நம்ம வீட்டில் வச்சு வழிபடுறோம் அப்படின்னா குறைஞ்சபட்சம் பத்து மணிக்குள்ளன்றது ஒன்பது மணிக்குள்ளவே நம்ம வந்து வராகி அன்னை வழிபாடு செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. பத்து மணிக்கு மேலே வழிபாடு செஞ்சால் அது வந்து உக்ர தெய்வத்தை வழிபாடு செய்கிற நேரம், அந்த நேரத்தில் செய்யக்கூடாது. அதுவும் வீட்டில் வராகி அன்னை சிலையோ ஃபோட்டோவோ வச்சுருக்கிறவங்க பத்து மணிக்கு மேலே வழிபாடு செய்கிறத தவிர்த்துக்கணும் அப்படின்னு வராகி உபாசகர் சொன்ன விஷயம் நான் ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருக்கேங்க. இப்போ வந்து கற்பூர தீப ஆராதனையெல்லாம் காமிச்சிட்டு நெய்வேத்தியம் எல்லா தெய்வத்துக்கும் காமிச்சிட்டு வராகி அன்னைக்கும் காமிச்சிட்டுங்க. இந்த வழிபாடை நம்ம வீட்டில் செய்கிறத விட கோயிலில் போயும் செய்யலாம், ரொம்ப விசேஷங்க. வராகி அன்னை கோயில் இருந்தால் இந்த பஞ்சமுக தீபத்தை போய் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா ஐந்து அகல் விளக்கு வராகி அன்னை நம்மளுடைய கஷ்டங்கள் துயரங்கள் துன்பங்கள் எல்லாம் தேய்ந்து போகணும் அப்படின்னு போய் வழிபாடு செய்யலாங்க. நிறைய பேர் இப்போ வந்து வீட்டில் தான் வச்சு வழிபாடு செய்கிறாங்க. இப்போ வந்து வராகி அன்னைக்கு ரொம்ப பிடிச்ச பானகத்தை அவங்களுக்கு நெய்வேத்தியமாக கொடுக்குறேன். இதில் நிறைய பேருக்கு நிறைய டவுட் இருக்குங்க. டவுட் படுறவங்க டவுட் பட்டுக்கிட்டே இருங்க. என்னுடைய திருப்திக்கு நான் பூஜை செஞ்சேன், அது வந்து வராகி அன்னைக்கு அந்த நெய்வேத்தியமாக கொடுக்குறேன், அவங்க ஏற்றுக்கிட்டாங்க, எனக்கு மனசு திருப்திங்க. அதோடு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை அப்படின்றதுனால நான் சில தாந்திரிக பரிகாரங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வரேன். அதில் ரொம்ப முதன்மையானது அப்படின்றது கல்லுப்பு பரிகாரம். அடுத்து வந்து சித்தர்கள் சொன்ன இந்த பரிகாரங்க. ஒரு கிளாஸ் பவுலில் தண்ணி, ரெண்டு கிராம்பு, அதோடு வந்து ரெண்டு பச்சை கற்பூரம், கொஞ்சம் வெட்டி வேறு, லெமனு, ஒரு ரூபா நாணயம். இதுதாங்க இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள். ரொம்ப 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 எஃபெக்டிவான ஒரு பரிகாரம் அப்படின்னா இந்த பரிகாரத்தை சொல்லுங்க. இது செய்கிறதுனால நமக்கு கோடி கோடியாக பணம் வந்துடுதா அப்படின்னா கிடையாதுங்க. நமக்கு வர வேண்டிய பணம் நியாயமான முறையில் நமக்கு வர வேண்டிய பணம் நம்ம கைக்கு வந்து சேருதுங்க. சில பொருட்கள் தனித்தனியாக இருக்கும்போது அதுக்கு எந்த பவரும் கிடையாதுங்க. இந்த மாதிரி இந்த பொருட்கள் ஒன்றா வைக்கும்போது அங்கே ஒரு ஈர்ப்பு சக்தி கண்டிப்பாக வருதுங்க. அது வந்து மறுக்க முடியாத உண்மை. அதே மாதிரி இன்னொரு தாந்திரிக பரிகாரம் அப்படின்னா வராகி அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு நம்ம வந்து கற்பூரவள்ளி இலை மேலே ஒரு பச்சை கற்பூரத்தை வச்சு தீபம் ஏற்றி இந்த தீபத்தை வந்து நம்ம வீடு ஃபுல்லாக காமிக்கும்போது வீட்டுக்கு வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்குதுங்க. இந்த கற்பூரம் எரிய எரிய அந்த இலையிலேருந்து நல்ல ஒரு அரோமா வருங்க. அந்த அரோமா நாம் சுவாசிக்கும் போதும் சரி, வீடு ஃபுல்லாக காட்டும் போதும் சரி, நிறைய நேர்மறை ஆற்றல்கள் நிறைஞ்சிருக்குங்க. இது வந்து தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கு தான் செய்யணுமா அப்படின்னு கிடையாதுங்க. செவ்வாய் வெள்ளி கூட செய்யலாங்க. இந்த கற்பூரவள்ளி இலை கிடைச்சா தயவு செஞ்சு மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை தான் அப்படின்னு கிடையாதுங்க. என்றைக்கு இந்த கற்பூரவள்ளி இலை உங்களுக்கு கிடைக்குதோ அன்றைக்கே கூட இந்த பரிகாரத்தை செய்யுங்க. முழு நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி வராகி அன்னை பூஜை வெள்ளிக்கிழமை நான் இப்படி தான் செஞ்சேங்க. சனிக்கிழமை வந்து தீபம் மட்டும் ஏற்றி நான் வழிபாடு செஞ்சுக்குவேன். இன்றைக்கி என்னுடைய பூஜை முறை எப்படி இருந்தது, நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். Take care and bye friends.